Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில யோவானுடைய சுவிசேஷ புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 38வது வசனம், என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன்னு சொல்றார். இயேசுராஜா பூமியில வரும்போது எல்லா காரியங்களையும் நேர்த்தியாய் நடத்தணும், மனுஷர்களை எல்லாருடைய பாவங்களுக்காக நான் மரிக்கணும்னு அங்கிருந்து பிதாவால் அனுப்பப்பட்டு பூமிக்கு வருகிறார். இந்த பூமியில வந்து இந்த தேவகுமாரன் அங்க சொல்லுகிறாருங்க, என் சித்தத்தின்படி என் விருப்பத்தின்படி பூமியில செய்வதற்கு நான் வரல, என்னை அனுப்பின பிதாவின் விருப்பமும் சித்தமும் நிறைவேறுவதற்காக நான் அந்த பூமிக்கு வந்திருக்கிறேன். அல்லேலூயா. அதை செய்யத்தான் நான் வந்திருக்கிறேன். அதை செய்து முடித்து நான் திரும்பி போவேன். அதே போலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான் என் கால்சுவடுகளை நான் விட்டுட்டு போறேன். எதற்கு? நான் செய்தது போல நீங்க செய்யணும். இன்றைய தினத்துல நாம் எல்லாருமே கவனிக்க வேண்டியது, பிதாவுக்கு சித்தமானதை நாம் செய்து கொண்டு இருக்கிறோமா? அது மட்டும் இல்ல, பிதாவுக்கு சித்தமான ஊழியம் செய்யறோமா? பிதாவுக்கு சித்தமானபடி வாழ்க்கை வாழ்கிறோமா? அப்படிங்கிறத நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கிறது அவசியமா இருக்கிறது. நாம் செய்வதெல்லாம் தேவனுக்கு சித்தம், நாம் செய்வதெல்லாம் தேவனுக்கு பிரியம், நாம் செய்வதெல்லாம் கர்த்தர் நினைச்சதை மட்டும்தான் நம்ம செய்கிறோம்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாது. ஏன்னா நம் மனம் போன போக்குல வாழாம தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ கற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா. தேவ இயேசுநாதர் பூமியில வாழும்போது ஒவ்வொரு நாளும் பிதாவானுக்கு பிடித்தது போலயே வாழ்ந்து கொண்டிருந்தார். அதனால அவர் சத்திய வாக்கின்படி நிறைவேற்றும்படி கிரியை முடித்து கொண்டு இந்த பூமியை விட்டு கடந்து போனார். நீங்களும் நானும் அதே போலதான் பிதாவுக்கு சித்தமானதை பூமியில செய்ய வேண்டும் என்று இயேசுநாதர் விரும்புகிறார். அல்லேலூயா. அதனால புரிந்து கொள்ளுங்க, நாம நம்ம விருப்பத்தை நிறைவேற்றுவது அல்ல, பிதாவின் விருப்பத்தை நிறைவேற்றவே நீங்களும் நானும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. தேவனுக்குள்ளாக வளர்ச்சி என்பது தேவ சித்தத்தின்படி செய்வதே இல்லாமல் வேற ஒண்ணும் இல்லை. பணம் சம்பாதிக்கிறதோ, புகழ் சம்பாதிக்கிறதுலையோ, வசதியா இருக்கிறதுலையோ, இதை எந்த ஒரு காரியத்துல மேன்மைப்படுகிறதுலையோ அல்ல. பதவி கிடையாது, புகழ்ச்சி கிடையாது. பிதாவுக்கு விருப்பமானதை செய்வதே நம்முடைய மிகப்பெரிய காரியமாய் இருக்கிறது. நான் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு பிரியமானதை மாத்திரம் செய்கிறோமாங்கிறத வேதத்தை படித்து அதன்படி நாம் வாழ ஆரம்பிச்சோம்னா நிச்சயமாய் கர்த்தர் நம் பட்சத்தில் இருப்பார். உலக மனுஷன் நமக்கு ஒண்ணும் செய்ய முடியாது அப்படிங்கிறத வேதத்தில் நம்ம கற்றுக்கொள்ளலாம். அதே தேவன் நம்ம கூடயே இருந்து நம்ம தாழ்ந்து போகாம, ஒரு இடத்துல விழுந்து போகாம தூக்கி எடுத்து நடத்துகிறவராய் இருப்பார். இந்த வேத சிந்தை உங்களுக்கெல்லாம் பிரியமா இருக்கும்னு நம்புகிறேன். God bless you.